இரண்டாவதாக அல்லாஹு தாலா அதாவது இந்த சாட்சிக்கு பின்னால குர்ஆனில் ஏராளமான இடங்களிலே தான் வணக்கத்துக்குரியவன் என்ற அந்த வாசகத்தை என்ன செய்யறான், வணக்கத்துக்கு தகுதியான வாசகத்தை அல்லாஹு தாலா பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். பாருங்க, குர்ஆன் வெறும் தகவல் சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருந்தால் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னு 6 வசனத்துல ஒரு இடத்துல வரணும். ஏன்னா தகவல் சொல்ற நூல் திருப்பி திருப்பி சொல்லிருக்க கூடாது, வேற வேற விஷயங்களை சொல்லணும். ஆனா குர்ஆன் அப்படி இல்ல, பக்கத்துக்கு பக்கம் என்ன செய்யும், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னு வரும். அப்படின்னா குர்ஆன் என்ன நூல் தெரியுமா? ஞாபகம் ஊட்டக்கூடிய ஒரு நூல், உணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூல். அதனாலதான் குர்ஆன்ல ஒரு விஷயம் திருப்பி திருப்பி வரக்கூடியதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப முழு குர்ஆனிலேயும் அல்லாஹு தாலா பல இடங்களில் தான் தான் வணக்கத்துக்கு உரியவன் என்ற செய்தி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், பல இடங்கள்ல சொல்லுகிறான். இவருடைய தக்சீம் நான் சொல்லிட்டு வரேன், வகைப்படுத்தலை. மூன்றாவது என்ன சொன்னால், அல்லாஹு தாலா தன் ஒவ்வொரு தூதர்களுடைய வாயாலும் எதை சொல்ல வைத்தான் என்பதை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு தூதரும் எதை சொல்ல வைத்தான். இப்ப இந்த தூதர் சொன்ன உடனே என்ன நினைக்கிறோம் தெரியுமா? முஸ்லிம்கள் தூதர்களை நம்புறாங்க, முஸ்லிம்களுக்கு சரி, மற்றவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி அல்ல, இறைவனிடமிருந்து செய்தி சொல்லக்கூடிய தூதர்கள் இருந்தார்கள் என்பது ஒவ்வொரு மதத்துடைய நம்பிக்கை. அவர்கள் அதை நம்புகின்ற முறையில தான் என்ன செய்கிறது வித்தியாசம் இருக்கிறே தவிர ஒவ்வொருவரும் என்னது ஒவ்வொரு பேர்ல அதை என்ன செய்கிறார்கள், நம்பி இருக்கிறார்கள். இப்ப நமது மார்க்கத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்க யாரு? கிறிஸ்தவர்களும் யூதர்களும். அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர மற்ற எல்லோரும் என்ன செய்தார்கள், தூதர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தூதர்கள் ஒவ்வொருடைய வாயால இதுதான் வந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க இல்லை என்று சொல்வார்கள். மறுமையில என்ன நடக்கும்? ஒவ்வொரு தூதர்மார்களையும் அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். உங்கள் சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். அந்த சமுதாயத்தை விசாரிப்பான், அந்த தூதர்மார்களையும் விசாரிப்பான். சமுதாயத்தை கேட்டா அந்த தூதர்மார் எங்களுக்கு செய்தி சொல்லலேன்னுவாங்க. அந்த தூதர்மார்ட்ட கேட்டா நாங்க சொன்னோம்னுவாங்க. என்ன சாட்சி என்று கேட்டா முகம்மதுடைய சமுதாயம். யார் சாட்சி? முகம்மதுடைய சமுதாயம். எல்லா தூதர்மார்களும் இந்த பதிலாக முகமதுடைய சமுதாயத்தை சொல்வார்கள். முகம்மதுடைய சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். இப்ப தூதர்மார்களுடைய விசாரணை மறுமையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விசாரணை. சொன்ன செய்தியை சொன்னார்களா அப்படின்றது. அதனாலதான் அவர் ஒரு பகுதியை என்ன செய்யறாரு, சொல்றாரு. இவர்களாம் தூதர்களை நம்பியவர்கள். முகமது சமுதாயத்தை விசாரிக்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு யார் ஆதாரம் என்ன செய்வார்கள், அல்லாஹ் தஆலா கேட்பார்கள்ட்ட. அப்ப அல்லாஹ் நம்ம எல்லாம் என்ன செய்வோம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுவோம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இப்ப அந்த இடத்துல எல்லாம் அவர்கள் எல்லோரும் இறைவனை என்னது சொல்ல முடிந்திருந்தும் கூட முகமதுடைய சமுதாயத்தை என்ன செய்வார், அவங்க சாட்சியா சொல்லுவாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறைவனை என்ன செய்வாங்க, சாட்சியாக அந்த இடத்திலே சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் அத்தனை பேரும் பொய் சொன்னார்கள் என்பதற்கு சாட்சியாக யாருடைய சமுதாயம் இருக்கும்?
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ். அதாவது இப்படித்தான் உங்களை நாம் நடுநிலையான சமுதாயமாக ஆக்கினோம், ஏனைய எல்லா சமுதாயத்துக்கும் நீங்கள் சாட்சி சொல்வதற்காக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த தஃசீர் என்ன செய்றாங்க, இந்த வசனத்துக்கு சொல்றாங்க. மறுமை நாளில் நீங்கள் நடுநிலையான ஒரு சமுதாயமாக இருக்கணும் என்பதற்காக நாம் உங்களை என்ன செய்திருக்கிறோம், இப்படி சாட்சியாளர்களாக ஆக்கி இருக்கிறோம் அல்லாஹ் தஆலா சொல்றோம். எனவே தூதர்மார்களுடைய பிரச்சாரம் எதுவாக இருந்தது என்ற சாட்சி மிக முக்கியமானது, என்ற சாட்சி மிக முக்கியமானது என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த மூன்று பகுதிகளையும் அவர் என்ன செய்றார் என்று சொன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்த செய்திகளாக ஏகத்துவத்துக்கு என்ன செய்றாரு, சொல்லி காட்டுவதை நம்ம